வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து விஜய் மாநாடு வந்து ஆக்சுவலாக வந்து போன மாதம் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடக்கிறதா இருந்தது. அது கேன்சல் ஆயிடுச்சு ஆயிடுச்சு எப்போ டேட் வரும் என்னன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சாரி அடுத்த மாதம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்கிறதா வந்து அறிவிப்பு கொடுத்தாரு அதோட தலைவர் விஜய் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து போலீஸ்கிட்டேருந்து நம்ம திருப்பி வந்து பர்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அது பர்மிஷன் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அது எப்படி நடத்த போகிறாங்க, என்ன அவங்க கண்டிஷன்ஸ்லாம் எப்படி ஃபாலோ பண்ண போகிறாங்க, என்ன இப்ப நடந்துட்டுருக்கு, அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து இந்த மாதம் வந்து இருபத்தி மூணாந்தேதி வந்து மீட்டிங் நடக்கிறதா வந்து முதல் மாநில மாநாடு வந்து நடத்துறதா வந்து முடிவு பண்ணி அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாங்க போலீஸில். அது வந்து கொடுத்தது அப்ளிகேஷன் கொடுத்து அவங்க வந்து கண்டிஷன்ஸ்லாம் போட்டு போலீஸ்லேருந்து ஓ பர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய மாநாடு நடத்துறதுக்கு டைம் பத்தாது அப்படின்னு சொன்னால் அந்த கண்டிஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நடத்துறது டைம் பத்தாதுன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு அடுத்தாப்புல எப்போ நடத்தான்னு சொல்லி ஆலோசனை நடந்துட்டுருக்குன்னு சொல்லி வந்தது நியூஸு. அது எல்லாருமே வந்து எல்லா கட்சியினரும் மக்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருந்தாங்க, எப்போ நடக்க போகுது, மாநாடு நடக்குமா நடக்காதா, இல்லை ஒவ்வொரு அப்போ நடக்கும் இப்போ நடக்கும் நிறைய பேச்சு போயிட்டு இருந்தது. ஒரு வழியாக வந்து விஜய் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. எப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் நடக்கும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். ஒரு அறிக்கையாகவே கொடுத்திருந்தார். அந்த அறிக்கையில் முக்கியமாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாநாட்டிலிருந்து வலிமையான பெரும் பாதையை அமைப்போம், இந்த மாநாட்டை முதல் மாநாட்டை வந்து எல்லாவற்றிலும் வந்து வெற்றிகரமாக நடத்துவ நடத்துவதற்கு தமிழ் மண்ணை சேர்ந்த மகனாக உங்களுடைய முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வந்து உரிமையோடு வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். நம்ம வந்து வாகை சூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்திருந்தாரு. இது வந்து அவர் கொடுத்தது வந்து எல்லாருமே ரொம்ப தொண்டர்கள், அவங்க கட்சி நிர்வாகிகள், மக்கள் எல்லாருமே, அவர் ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப உற்சாகமாயிட்டாங்க. அப்பாடா ஒரு வழியா வந்து மாநாடு வந்து அடுத்த மாசமே நடக்க போகுது, ஏன்னா மழை வரப்போகுது, தீபாவளி அப்படிலாம் பேச்சு போயிட்டு இருந்தது. ஸோ அடுத்த மாதம் வந்து நடக்கிறதா வந்தாலும் எல்லாருமே வந்து அவர் தொண்டர்கள் எல்லாமே மெயினாக வந்து ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப உற்சாகமாக வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களும் வந்து திரும்ப வந்து அது பர்மிஷன் முதல்ல இந்த இந்த மாதத்துக்கு தான் கிடச்சிருந்தது. ஸோ அடுத்த மாதத்துக்கு வந்து பர்மிஷன் வேணுங்கிறத முறைப்படி வந்து இவங்க வந்து விழுப்புரம் வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து லெட்டர் கொடுத்துருந்தாங்க. கொடுத்தோன்னே மனு கொடுத்துருந்தோன்னா அதுக்கு வந்து அவங்க ஒரு நாலு நாள் ஆச்சு இன்னும் பதில் வரல. அதுக்கு நடுவில் என்ன ஆச்சுன்னா இவங்க வந்து மாநாட்டுக்கான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா முதல்ல வந்து அந்த பார்க்கிங் வந்து மாநாடு வந்து நடக்குது பார்த்தீங்களா, அந்த சைடுக்கும் அந்த சைடில் ஒரு பார்க்கிங்கும் ஆப்போசிட்டில் ஒரு இடம் வாங்கியிருந்தாங்க, இடம் வந்து வாடகை எடுத்திருந்தாங்க. அதுக்கும் வந்து பார்க்கிங்க்கு போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து ரோடை கிராஸ் பண்ணி வர்றப்ப உங்களுக்கு வந்து போக்குவரத்துக்கும் போக்குவரத்துக்கும் இடைஞ்சலாக இருக்கும். ப்ளஸ் ஹைவேங்கிறனால அது உங்களுக்கு ஆக்சிடென்ட் தான் ஆகிடும், அதான் ரொம்ப பயந்தான். அதனால வந்து அங்கே வேண்டாம்னு முதல்லயே சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த மாதம் மாநாடு நடக்கிறதா இருந்து அப்பயே போலீஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி இவங்க அந்த இடத்த வந்து வேண்டான்னு கேன்சல் பண்ணிட்டு மாநாடு நடக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துல இன்னும் கொஞ்சம் இடத்த வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதாவது வாடகைக்கு எடுத்துக்கிறாங்க. எடுத்து மொத்தம் நூற்றி எழுபத்தாறு, அதாவது எண்பத்தஞ்சு ஏக்கர் வந்து இவங்க மாநாடு நடக்கிறதுக்காகவும் ப்ளஸ் பார்க்கிங்க்கும் சேர்த்து மொத்தம் கார் பார்க்கிங், பஸ்ஸு, பைக் இதெல்லாம் பார்க்கிங்காக மொத்தம் வந்து நூற்றி எழுபத்தாறு ஏக்கர் வந்து இவங்க வந்து வாடகைக்கு எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு அவங்க முதல்ல கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த இடத்தோட ஓனர்ஸ்லாம் அவங்ககிட்ட பேசி எனக்கு திருப்பி போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்களா, அது முறைப்படி வந்து அவங்ககிட்ட பர்மிஷனும் வாங்கிட்டாங்க. அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து முதல்ல கேட்டாங்க, நாங்கள் பயிர்லாம் வைக்கணும், விவசாயம் பண்ணணும் இப்போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அவங்க வந்து முதல் மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து தளபதி விஜய் அவர்கள் கேட்குற முதல் மாநாடோட நாங்கள் சரின்னு சொல்லி கொடுத்துட்டோம். இப்போ கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி அடுத்த மாதம் நடத்துகிறோம்னு சொல்கிறதுனால கேட்டிருக்காங்க. நாங்கள் அதுக்கு உங்கள் பர்மிஷன் கொடுத்துட்டோம். அப்புறம் அந்த மா அந்த நிலம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஓனர்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. அது ஒரு பக்கம். இவங்க போலீஸ்கிட்டேருந்து வரத்துக்குள்ளே நிறைய அது ஒரு நியூஸ் வந்தது. எப்படின்னா, அக்டோபர் முப்பதாம் தேதி வந்து தேவர் ஜெயந்தி நடக்குது இதில் ராமநாதபுரம் மாவட்டத்தில். அதுக்கு பாதுகாப்புக்கெல்லாம் வந்து போலீஸ்லாம் போவாங்க. அடுத்தது முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி வருது. அதுக்கு வந்து அந்த ஹைவேஸ்ல வந்து நிறைய டிராஃபிக் இருக்கும், டிராஃபிக் ஜாம் ஆகும், நிறைய எல்லாரும் சொந்த ஊருக்குலாம் போவாங்க. அப்போ வேற போலீஸ் பாதுகாப்பு வேணும். ஸோ இந்த மாநாடு வர இருபத்தி ஏழாம் தேதி நடக்குது, அது இப்போ கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஹையர் அஃபிஷியல்ஸ்லாம் டிஸ்கஷன் நடந்ததுன்னு சொல்லிட்டு பேசிட்டே தான் கிடைக்குமா கிடைக்காதா என்னன்னு சொல்லி போயிட்டு இருந்து ஒரு வழியாக வந்து நேற்று நைட்டு தாங்க வந்து ரொம்ப லேட் நைட் தான் பர்மிஷனே கொடுத்துருக்குறாங்க. பர்மிஷன் வந்து கொடுத்துட்டு அதே மாதிரி முப்பத்தி மூணு கண்டிஷன் போட்டு இது பிரகாரம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து இவங்க கேட்டிருக்காங்க, அவ்வளோ கண்டிஷன் சில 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 கொஞ்சம் தளர்த்துங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவங்க சொன்னாங்க, மொ மெயினாக வந்து ஒரு பதினேழு கண்டிஷன் சொல்லி இந்த பன் பதினேழு கண்டிஷன்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படி சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, சிலதெல்லாம் வந்து அவங்க தொண்டர்களுக்கும் மக்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பொதுவாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, மதுலாம் கு அருந்திட்டு வரக்கூடாது மாநாடுக்கு, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வரக்கூடாது. அப்புறம் வந்து பெண் போலீஸ்கிட்டலாம் மரியாதையாக நடக்கணும், உயர் அதிகாரிகிட்டலாம் மரியாதையாக நடக்கணும், த மரியாதை குறைவாக நடக்கக்கூடாது. அப்புறம் கிணறு இருக்குது, ஒரு மூணு கிணறு இருக்குங்களா அந்த மாநாடு நடக்கிற பகுதியில், விவசாய நிலம் தானே, அதெல்லாம் அதுக்கிட்டேலாம் வந்து இவங்க எல்லாம் க்ளோஸ் பண்ணாலும் அதில் ரொம்ப வந்து ஜாகிரதையாக இருக்கணும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வந்து இந்த டூ வீலரில் ஸ்டண்ட் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஆல்ரெடி ஒருத்தர் வந்து ஒரு பையன் வந்து டூ வீலரில் வந்து கட்சி கொடியெல்லாம் வச்சு ஸ்டண்ட்டு பண்ணப்போ அதை எடுத்து இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டு போட்டதுனால பார்த்துட்டு அந்த பையனை போலீஸ் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அது மாதிரிலாம் வந்து கெட்ட பேர் ஆகிடக்கூடாது, விபத்து ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு டூ வீலர் ஸ்டண்ட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது. அது மாதிரி பஸ்ஸு, வேனு இதுல எல்லாம் வந்து எவ்வளவு கெப்பாசிட்டி, எவ்வளோ பேர் வரலாமோ அந்த அனுமதிப்பட்ட அளவுக்கு மீறி ஓவர்லோட்லாம் இருக்கக்கூடாது, அது மாதிரி தான் வரணும்னு சொல்லி சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் விஜய் அவர்கள் வந்து போலீஸ் இது வரத்துக்கு முன்னாடி ஒரு சில இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து இப்போ என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, என்ன ஒரு முக்கியமாக ஒரு பதினேழு இது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அது முக்கியமானது பார்க்கலாம்.
என்னென்னா, அந்த மாநாடு நடக்கிற இடத்துல வந்து ரயில்வே லைன் போதுங்க. அதனால வந்து அதை வந்து நல்லா தடுப்பு அதுக்கு போட்டுறணும். ஏன்னா சமயத்தில் அந்த பக்கம் யாராவது போயிடுவாங்க, நைட் டைம் வேறு, அதனால வந்து இது விபத்து ஆகிடும் சொல்லிட்டு அதை வந்து ரயில்வே லைன் போடுறதுனால அதுக்கு நல்லா தடுப்பு போட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மூணு கிணறு இருக்குது. ஸோ கிணறு வந்து நல்லா தடுப்பு போட்டு நல்லா அதை மூடிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க ஒன்று. அடுத்து வந்து பேனரு, கொடி, இந்த வளைவு இதெல்லாம் வந்து போக்குவரத்துக்கு வந்து இடைஞ்சல் இல்லாமல் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க ஒன்று. அடுத்தது வந்து பார்க்கிங்க்கு வந்து எங்கே பார்க்கிங் நீங்கள் அலாட் பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துல தான் பார்க்கிங் வைக்கணும். இவங்க அன்னசரியாக ரோடை கிராஸ் பண்ணி வேறு இடத்துல பார்க்கிங் இல்லாத இடத்துல போய் பார்க் பண்ணக்கூடாது. எங்கே நீங்கள் இடம் அலாட் பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துல தான் பண்ணணும் எல்லாருமே அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அப்புறம் குழந்தைங்களை மெயினாக அவாய்ட் பண்ணுறது நல்லது, வர வேணாம், ஏன்னா கூட்டமாக இருக்கிறனால வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தனித்தனியாக வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டியில் தனியாக இருக்கணும் ஒன்று. அடுத்தது வந்து ஹேண்டிகேப்டு, அப்புறம் வந்து பெண் கர்ப்பிணிகள்லாம் ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் வருவாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து தனியாக வந்து சேர் போடணும். அந்த தனியாக வந்து அவங்களுக்கு ஒரு பேரிகேட் மாதிரி தடுப்பு மாதிரி வச்சிடணும். ஏன்னா மற்றவங்க தொந்தரவாக இருக்கக்கூடாது சொல்லி அது ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து போக்குவரத்துக்கு வந்து எந்த விதத்துலையும் வந்து இடைஞ்சல் பண்ணக்கூடாது. ஏன்னா சமயத்தில் வந்து பேரணி மாதிரிலாம் வருவாங்க, அதெல்லாம் அது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் விஜய் அவர்கள் வருவார் பார்த்தீங்களா, அவர் வர்ற பாதை வந்து தனியாக செப்பரேட்டாக வச்சு நல்லா பேரிகேட்லாம் போட்டு தடுப்பெல்லாம் வச்சு நல்லா பண்ணணும். ஏன்னா அவர் வர்றாருன்னா அவர் வரப்போகிறாங்கிற ஆர்வத்தில் எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கும்பலாக கூடிடுவாங்க. ஸோ அது மாதிரிலாம் பிரச்சனை ஆகிடக்கூடாதுங்கனால அதுக்கு தனியாக ஏற்பாடு ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சாப்பாடுலாம் ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ஆம்புலன்ஸு, ஃபயர் சர்வீஸ்லாம் கம்பல்சரியாக அங்கே இருக்கணும்னு சொல்கிறாங்க. உள்ளே வெளில உள்ளே போகிறதுக்கு நிறையா வழியும் வெளில வரத்துக்கும் நிறையா வழியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வந்து இதெல்லாம் வந்து முக்கியமான வந்து ஒரு இதாக வந்து கண்டிஷனாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இவங்க மைண்டில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து பனையூரில் வந்து மீட்டிங் நடக்குதுங்க. அது வந்து பனையூரில் வந்து கட்சி நிர்வாகிகள், அப்புறம் மாவட்ட தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி மீட்டிங் போட்டிருக்காரு. யாருன்னா கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான் வந்து கலந்துக்கிட்டு எல்லாருக்கும் பேசிகிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக எப்போதுமே வந்து மீடியாலாம் உள்ளார போக மாட்டாங்க. இன்றைக்கி மீடியாலாம் உள்ளார அலோவ் பண்ணி நிறைய வந்து மீடியாலாம் வந்து வீடியோலாம் வந்துட்டுருக்கு, லைவ் போயிட்டு இருந்தது. அதில் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து இவர் என்ன பேசணும், என்னென்னு எப்படி நடத்தணும், எப்படி எப்படி, ஏன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க, மாவட்டத்துலேருந்து தலைவர்கள் நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் இதுலேருந்து நிறைய பேர் ஒவ்வொரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் கூட்டிகிட்டு வருவோம். ஸோ அஞ்சு தொகுதி இருந்தால் பத்தாயிரம் பேர் வருவாங்க. இரு திரு சில இப்போ திருச்சி மாவட்டத்தில் தான் முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் வருவாங்க. மக்கள் பொதுமக்கள் எல்லாமே எங்கிட்ட கூட்டிகிட்டு போகிற சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது பாஸ் எல்லாம் வேறு வாங்கணும் எப்படி அப்படி சொல்லிட்டு. ஆனால் வந்து கட்சி தலைமை வந்து எவ்வளோ பேர், ஏன்னா வந்து அவ்வளோ பேரும் ஒன்றா வந்தாலும் வந்து நிறைய லட்சம் பத்து லட்சம் பேர்லாம் வந்தாங்கன்னா சமாளிக்கணும்ல அவங்க. அதனால தலைமை என்ன சொல்கிறாங்களோ அந்த அளவு நாங்கள் கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி விஜய் அவர்கள் என்ன சொல்லிக்கிறாருன்னா, ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு அந்த வேன்லேயே பஸ்லேயோ ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு அஞ்சு ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு பேராக நிர்வாகி நியமிச்சிருக்கிறாரு. அது தவிர லேடிஸ்லாம் வேறு வருவாங்கள்ல, அவங்களுக்காக ஒவ்வொரு குழுவிலையும் வந்து ரெண்டு ரெண்டு லேடிஸ் வேறு போட்டு ஒரு ஏழு பேர் வந்து ஒவ்வொரு தொகுதியிலேருந்து கூட்டிகிட்டு வரத்துக்கு அவங்கள பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டு பத்திரமா கூட்டிகிட்டு போய் ஊரில் விட்டுறணும். அது மாதிரி சொல்லி பொறுப்பு கொடுத்துருக்கிறாரு. அதனால வந்து தலைமை என்ன சொல்லுதோ அது பிரகாரம் நாங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்கிறாங்களோ அது பிரகாரம் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி கட்சி தொண்டர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தான் மீட்டிங் நடந்துட்டுருக்கு. அதில் வந்து எப்படி வேணா அந்த அந்த விவசாய நிலத்தை வந்து புல் அதெல்லாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் நடந்துட்டுருக்கு. மேடை அமைக்கிறது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து இப்போ இன்றைக்கி வந்து எப்படி எப்படி வரணும், என்ன ஏது, எப்படி எப்படி நடந்துச்சு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஃபுல்லாக அந்த மீட்டிங்கில் வந்து கொடுத்துட்ருக்கிறாரு. அது பிரகாரம் வந்து ஃபாலோ பண்ணி அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து இவ்வளோதாங்க. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்தது, நிறைய வந்து அறிக்கை விட்டாங்க, எதிர்ப்புகள், மாநாடு நடத்தவே மாட்டாங்க, நடத்தவே முடியாது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எதுவுமே கண்டுக்காம இவங்க வந்து நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு எல்லா வேலையிலும் பர்மிஷன் வரப்ப வரப்ப நம்ம வேலையெல்லாம் பண்ணணும் சொல்லி பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது பிரகாரம் நேற்று நைட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. இவரும் வந்து மாநாடு நடத்துறதுக்காக வந்து சொன்னாங்க, கோர்ட்டுக்கு போனால் சீக்கிரம் வாங்கிடலாம் பர்மிஷன் அப்படின்னாங்க. ஸோ கோர்ட்டுக்கு போகல, அறிக்கை விடல, கண்டனம் எதுவுமே சொல்லவே இல்லை. நார்மலாக வந்து இவர் இவரும் வந்து ஒரு அரசியல்வாதியாகவே பார்க்க முடியல நம்மளாலாம். எப்படின்னா ஒரு சாதாரண மனுஷர் அரசியல் சினிமாவை விட்டு அரசியலுக்கு வரேன், வந்துட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வரேன் அப்படிங்கிற ஒரு சாதாரண மனுஷனாக இன்னும் பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு பேச்சு, நடவடிக்கை எல்லாமே ஒரு சாதாரண மனுஷனாக தான் காட்டுது ஒழிய ஒரு நடிகராகவும் காட்டல, ஒரு பெரிய அரசியல்வாதினா எப்படி பேசுவாங்க உங்களுக்கே தெரியுமா, அது அது மாதிரியும் தெரியல. ஒரு நார்மல் மனுஷர் தான் வராரு அப்படின்னு சொல்லி தான் வந்து நிறைய பேரும் பேசுறப்ப என்ன சொல்றாங்க, விஜய் பிடிக்கும், அவரு ரசிகராக இருக்கும், எங்கள் குடும்பத்தை எத்தனை பேர் அவருக்கு தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவன் மீட்டிங்கில் தான் வந்து அவர் கொள்கை என்ன கொள்கை நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவர் மீட்டிங்கில் தான் வந்து கொள்கை, கோட்பாடு, செயல் திட்டம் இதெல்லாம் பற்றி சொல்லுவார். அதே மாதிரி மீட்டிங்க்கு அவங்க வராங்க இவங்க வராங்க, நிறைய மீடியாவில் பேர்லாம் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் யார் வரா என்ன வரான்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அதே மாதிரி வந்து அவர் வந்து கட்சியில் ம மீட்டிங் நடக்குது போது யாருமே ஃபோட்டோ கூட வரல அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து மீடியாலாம் போனதால மீட்டிங் எல்லாமே வந்து நம்மளுக்கு காமிச்சாங்க, நம்ம பார்த்தோம். அதே மாதிரி யார் யார் கூப்பிட போகிறாங்க என்னன்னு சொல்லி அது தெரியல. இனிமேல் தான் வந்து அது கேட்குறாங்க, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவர் சொல்ல எல்லாமே முடிவு பண்ணி தலைவர் விஜய் அவர்கள் வந்து எல்லாமே அறிவி அறிவிப்பார், அப்போ எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளவும் வந்து மீறி இன்னைக்கு வந்து மாநாடு வந்து ஏற்பாடு நல்லா நடந்துட்டுருக்கு. மழையெல்லாம் மழை காலம் வேற, மழை வரும் அப்படின்றாங்க. அது வந்தாலும் மழை வந்தாலும் அஃபெக்ட் பண்ணாதபடி தான் ரொம்ப பக்காவாக போடுவாங்க. ஏன்னா அவர் ஒரு பொறுப்பாக ஒரு ஏதோ மீட்டிங்கு ஜனங்க வந்துடணும் போகணும்னு இல்லாமல் பொறுப்பாக கூட்டிகிட்டு வந்துட்டு திரும்ப பத்திரமா கூப்பிட்டு விடணுங்கிற அந்த அளவு பொறுப்பாக எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மீட்டிங் வந்து நல்ல விதமாக தடங்கள்லாம் இல்லாமல் நல்ல விதமாக நடந்து முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆவலோட இருக்கிறோம். நம்ம விஷஸ் சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அப்டேட் வந்தால் நம்ம சொல்கிறேங்க. இந்த வீடியோ திரும்ப முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.